அனைவருக்கும் வணக்கம். college TRB Tamil அலகு 10 மயிலை சீனி வேங்கடசாமியின் தமிழர் வளர்த்த அழகு கலைகள் குறித்து காண்கிறோம். அடுத்தபடியாக கூத்துக்கலை. இசைக்கலையுடன் தொடர்புடையது ஆடற்கலை எனும் கூத்துக்கலை. இசைக்கலையைப் போலவே பழமை வாய்ந்தது. வாயினால் பாடப்பட்ட இசைப்பாட்டுக்கு செந்துறை பாட்டு என்றும் கூத்துக்கலைக்குரிய பாட்டுக்கு வெந்துறை பாட்டு என்றும் பெயர். பண்டைய காலத்தில் 11 வகையான ஆடல்களை ஆடி வந்தார்கள். இவ்வாடல்கள் தெய்வ விருத்தி என்று கூறப்படுகிறது. தெய்வங்கள் தமது பகைவரான அவுணர்களுடன் போர் செய்து வென்று அவ்வெற்றியின் மகிழ்ச்சி காரணமாக ஆடிய ஆடல்கள் இவை. அவை அல்லியம், கொடுகொட்டி, குடை, குடம், பாண்டரங்கம், மல், துடி, கடையம், பேடு, மரக்கால், பாவை. இவற்றில் முதல் ஆறும் நின்று ஆடுவது, பின்னுள் ஐந்தும் வீழ்ந்து ஆடுவது. அல்லியம் இது கண்ணன் யானையின் மருப்பை ஒடித்ததை காட்டும் ஆடல். கொடுகொட்டி சிவபெருமான் முப்புரத்தை எரித்தபோது அது எரிமூண்டு எரிவதைக் கண்டு வெற்றி மகிழ்ச்சியினாலே கைகொட்டி நின்று ஆடிய ஆடல் இது. தீப்பற்றி எரிவதைக் கண்டு மனம் இறங்காமல் கைகொட்டி ஆடியபடியினால் கொடுகொட்டி என்னும் பெயர் பெற்றது. கொட்டி சேதம் என்றும் இதற்கு பெயர் உண்டு. குடைக்கூத்து இது முருகன் அவுணரை வென்று ஆடிய ஆடல். குடக்கூத்து கண்ணனுடைய பேரனாகிய அனிருத்தனை வாணன் என்னும் அவுணன் சிறை வைத்தபோது அவனை சிறை மீட்பதற்காக கண்ணன் ஆடிய ஆடல். மண்ணால் அல்லது பஞ்சலோகத்தினால் செய்யப்பட்ட குடத்தை கொண்டு ஆடப்படுவது இக்கூத்து. பாண்டரங்கம் சிவபெருமான் திரிபுரத்தை எரித்து சாம்பலாக்கிய பின்னர் தேர்ப்பாகனாக இருந்த நான்முகன் காணும்படி ஆடியது இப்பாண்டரங்கம் என்னும் கூத்து. கொடுகொட்டி முடிந்தவுடன் ஆடுவது பாண்டரங்கம். மல் மல்லாடல் என்பது கண்ணன் வாணன் என்னும் அவுணனுடன் மற்போர் செய்து அவனை கொன்றதை காட்டும் கூத்து. துடி துடியாடல் என்பது கடலின் நடுவில் ஒளிந்த சூரபத்மனை முருகன் வென்ற பிறகு அக்கடலையே அரங்கமாக கொண்டு உடுக்கை கொட்டி ஆடிய கூத்து. கடையம் கடையக்கூத்து என்பது வாணனுடைய சோ என்னும் நகரத்தின் வடக்கு புறத்தில் இருந்த வயலில் இந்திரனுடைய மனைவியாகிய ஐராணி உலத்தி உருவத்தோடு ஆடிய உலத்தி கூத்து. பேடு. பேடியாடல் என்பது காமன் தன் மகனான அனிருத்தனை சிறை மீட்பதற்காக வாணனுடைய சோ எனும் நகரத்தில் பேடி உருவம் கொண்டு ஆடிய ஆடல். மரக்கால். மரக்கால் ஆடல் என்பது மாயோள் ஆகிய கொற்றவை முன் நேராக எதிர்த்து போர் செய்ய முடியாத அவுணர் வஞ்சனையால் வெல்ல கருதி பாம்பு தேள் முதலியவற்றை புகவிட அவற்றை கொற்றவை மரக்காலினால் உலக்கி ஆடிய ஆடல். பாவை. பாவை கூத்து என்பது போர் செய்வதற்கு போர்க்கோலம் கொண்டு வந்த அவுணர் மோகித்து வீழ்ந்து இறக்கும்படி திருமகள் ஆடிய கூத்து. இப்பாவை கூத்தை பொம்மலாட்டம் என்று மயங்கக்கூடாது. பாவை கூத்து வேறு, பொம்மை கூத்து வேறு. கூத்து நூல்கள். செயிற்றியமும் சயந்தமும் பொய்கையார் நூலும் மதிவாணர் இயற்றிய நாடகத்தமிழ் நூலும் செயன்முறை என்னும் நாடகத்தமிழ் நூலும் கூத்து நூல்கள் ஆகும். குரவை கூத்து. கூத்துகளில் குரவை கூத்து என்னும் கூத்து உண்டு. இது மகளிர் ஆடுவது. 7 அல்லது 8 அல்லது 9 மகளிர்கள் வட்டமாக நின்று கை கோர்த்து ஆடுவது. இது வரி கூத்துகளில் ஒன்று. குரவை கூத்து குன்றக்குரவை, ஆய்ச்சியர் குரவை என இரு வகைப்படும். குறமகளிர் முருகனுக்காக ஆடுவது குன்றக்குரவை. ஆயர் மகளிர் திருமாலுக்காக ஆடுவது ஆய்ச்சியர் குரவை. பரதநாட்டியம். பாரத தேசத்தில் பல நாட்டிய கலைகள் உள்ளன. அவைகளில் பரதநாட்டியம், கதம், கதகளி, கதக், மணிப்புரி நாட்டியங்கள் பேர் போனவை. இவைகளில் தலை சிறந்தது உயர்ந்த கலையாக விளங்குவது பரதநாட்டியம். தலைக்கோல். இந்திரன் மகன் சயந்தன் என்பவனை ஆடல் பாடல்களுக்கு தெய்வமாக தமிழர் பண்டைய காலத்தில் கொண்டிருந்தனர். சயந்தகுமாரனுக்கு அடையாளமாக தலைக்கோல் எனும் கோலை போற்றினார்கள். தலைக்கோல் என்பது 7 சாண் நீளமுள்ள மூங்கிலினால் அமைந்த கோல். இம்மூங்கில் களியின் கணுக்கள் தோறும் நவரத்தினங்கள் இழைக்கப்பட்டு இடையிடையே பொற்கட்டு இடப்பட்டிருக்கும். இத்தலைக்கோலுக்கு அரண்மனையிலும் ஆடல் அரங்கத்திலும் தனி இடம் உண்டு. ஆடல் பாடல் என்னும் கலைகளில் தேர்ந்த மகளிருக்கு தலைக்கோழி என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. கலைப்போட்டி. புறப்பொருள் வெண்பா மாலை நூலிலே பெருந்திணை படலத்தில் வென்றி பெருந்திணை என்னும் பிரிவிலே யாழ் வென்றி, ஆடல் வென்றி, பாடல் வென்றி என்று இசை சார்பாக 3 வெற்றிகள் கூறப்படுகிறது. இதன் மூலம் கலைஞரை போற்றினார்கள் என்பது அறிந்து கொள்ள முடிகிறது. இவையே கூத்துக்களை பற்றி ஆசிரியர் கூறிய செய்திகள் ஆகும். அடுத்த பதிவில் நாம் காவிய கலை குறித்து காண்போம். நன்றி, வணக்கம்.